ஐயோ, பூனை வந்திருக்கு கோகுலா பாப்பாக்கு. ஏ சின்னம்மா.
முத்தம் கொடுமா உன் பாப்பா அப்படி பாப்பா பொறிச்சு முத்தம் கொடு.
இரு பாப்பா. சிச்சா.
தூக்குமா.
ஆட்டு பாப்பா. சரி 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 ஆட்டு பாப்பா.
கோல்டு பாப்பாவா? கோல்டு பாப்பாவா? யார் பாப்பா?
ஐயோ ஏய் முத்தம் கொடுக்கக்கூடாது சரி சரி ரொம்ப பாப்பா ஏ இப்படி முத்தம் கொடுக்கக்கூடாது.
அப்பா தூக்கிட்டு போயிடும்
இங்கே இப்படி கொடுக்கணும். ஆ அப்படி தான் கொடுக்கணும். சரி சரி. ஐயோ ஐயோ சிரிப்பா பாரு.
ரெண்டு பேரும் ஒண்ணா நீங்க
யார்கிட்ட பாப்பா?
நானா அக்கா நானா.
அக்கா நீனா?
ஏ ஏ ஏ ஏ ஏ நானே அப்பா நானே
உனக்கு தண்ணி வேணுமா? இந்த தண்ணி குடி.
அக்கா நானா அக்கா நானா அக்கா ஆச்சி
இல்லை இல்லை
நீ தான் அக்காவா? இந்த பூனைக்கு நீ தான் அக்காவா?
ஆ ஆ ஆ
இது கடிச்சு விடும் கடிச்சு விடும். தொடக்கூடாது தொடக்கூடாது.
லா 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 லா.
ஏய் பாப்பா.
அப்பா
ஏ ஏ
ஆ ஆ இங்கிட்டு போகக்கூடாது எங்கிட்டு போகக்கூடாது சொல்லு. இங்கிட்டு போகக்கூடாது. சீ அம்பல்ட்டு பாப்பா.
ஏ சிறுத்தை குட்டி.
ஏ பூனைக்குட்டி எங்கே கொண்டு போகிற? எங்கே போகிற? இங்கே நில்லு. ஆ பாப்பாட்ட நில்லு. சாப்பிட்டியா? வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டியா சரி சரி.
கழுத்து என்னடா
ஏய் இருக்கலடா. ஏ லூஸாக தாண்டா இருக்கு. லூஸாக தாண்டா இருக்கு. ஏய் லூஸாக தாண்டா இருக்கு. பாப்பா ஆரட்டு பாப்பா.
கோகுலு
ஆரட்டுமா பாப்பா?
நானா அக்கா
அக்காட்டா?
இதை பிடிச்சிக்க
சரி அக்காட்டு எங்கிட்ட பாட்டுங்க.
கடிச்சிச்சா? அப்படியே த- இங்கே இரு கடிக்கவே இல்லை. உடனே அந்த கையில் விட்டோன்னா
இங்கே இங்கே பூனை பூனை.
அப்பா தூக்கிட்டு போவா?
ஈ.
அப்பா தூக்கிட்டு போவா?
ஏ வீட்டுக்குள்ளே கட்டி போடுவோம் கொண்டாடா.
ஆ?
வீட்டுக்குள்ளே கட்டி போடுவோம்.
அப்பா தூக்கிட்டு போவா
சரி பாய் சொல்லு. பாப்பாவுக்கு பாய் சொல்லு. பாப்பாவுக்கு பாய் பாய் பாய். ஏ பாய் பாய். ஏ பாய் பாய். ஏய் அப்படி சொல்லக்கூடாது. அப்படி சொல்லக்கூடாது. ஏய் ஏய் கடிச்சு விடும். பாய் வைக்கக்கூடாது. சரி வா போகலாம். சரி பாய் சொல்லு. சரி பாய் சொல்லு பாய். எருமை மாடு சீத்தப்பா.